ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்க. இது வந்து மணத்தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரை. ஒரு நாள் ஒரு வீடியோவில் காலைல வாக்கிங் போகும்போது ஒரு இடத்துல மிளகு தக்காளி கீரை பறித்து சாப்பிட்டே வந்தேன்னா, அதில் ஒரு பழத்தை மட்டும் கொண்டு வந்து இந்த மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு மல்லிகை இருக்குது, சரிங்களா? அந்த மல்லிகை கூட சும்மா தூவி அப்படியே புழிஞ்சு விட்டுட்டேன். நான் புழிஞ்சு விட்ட அத்தனையுமே முளைச்சிருச்சு பாருங்களேன், அவ்வளவுமே முளைச்சிருச்சு. அந்த அப்படியே குட்டா முளைச்சிருந்துச்சு. பார்த்தேன், இதை எடுத்து பறித்து எங்கேயாவது வைக்கலாமா அப்படின்னு பார்த்தா எங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இன்னைக்கு பார்த்தா அதில் வந்து பூ பூத்துருக்கு. ஒரு பூத்தொட்டி தனியாக வச்சு இதை எடுத்து வளர்க்கணும். நான் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், ஒரு பூத்தொட்டியில் தனியாக இந்த இதை வச்சிடலாமா, ஒரு தடவை பழம் பழுக்கட்டும், மறுபடியும் பறித்து இன்னொரு இதுக்காகவே ஒரு பூத்தொட்டி வாங்கி தனியாக வச்சிடணும். ஏன்னா இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வயிற்று புண்ணு, வாய் புண்ணெல்லாம் சரி பண்ணும். கீரைகள்லாம் உடம்புக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் தெரியும், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. அது மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகு தக்காளி கீரை என்னைக்காவது வாங்குறீங்கன்னா அந்த கீரை கட்டிலேயே அந்த பழம் இருக்கும். அந்த பழத்தை எடுத்து அப்படியே புழிஞ்சு விட்ருங்க மண்ணில், அது நிறைய வளர்ந்துரும். இப்போ இதில் வந்து நீங்கள் தரையில் இருந்துச்சுன்னு வைங்க, சின்ன வயசில் அம்மாச்சியில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, உட்காந்து பொறுமையாக ஒவ்வொரு இலையாக கிள்ளுவாங்க. கிள்ளி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதுவே நிறையா இருக்கும். தரையில் முளைச்சிருக்கும் போது நிறையா இருக்கும்ல. கிள்ளி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அப்படியே பச்சையாகவும் சாப்பிடுவாங்க. இந்த கசக்கும், ஆனால் நல்லது. அதுக்கப்புறம் பொரியலும் பண்ணி சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம் போட்டு அதை வந்து பொரியல் பண்ணி பெப்பர் போட்டு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பூ துருவி போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். ரைஸ் சுட சுட வச்சு இந்த கீரையை நல்லா பெனஞ்சி அப்படியே சாப்பிடுங்க, உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ். உங்களுக்கு இந்த கீரை பற்றி வேறு ஏதாவது தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இந்த பழங்கள் பார்த்தீங்கன்னா, மண் இருக்குது உங்கள் வீட்டு பக்கத்துலன்னா தயவு செஞ்சு அந்த விதைகளை புழிஞ்சு விட்டுருங்க, அதுவே வளர்ந்துரும். நான் எதுவுமே கவனிக்கல, அதுவே வளர்ந்துருச்சு. இப்போ தான் மனசு கஷ்டமாக இருக்குது, ஐயோ இவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு. ஒரு மாதம் இருக்கும்ல நான் இது போட்டு, ஒரு மாதம் மேலேயே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கவலையாக இருக்குது, இந்த தண்டெல்லாம் முத்தி பெருசாக இருக்குது. இப்போ பறித்து தனியாக வச்சா வளருமா தெரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அந்த மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவு சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம், வளர்த்து அது மாதிரி இது பண்ணலாம். இங்கே இது வந்து கற்பூரவல்லி, ஓமவல்லி, பயங்கர வாசமாக இருக்கும். இதில் கூட சட்னி பண்ணி சாப்பிட்றாங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வடைன்னா பஜ்ஜி சுட்டு சாப்பிட்றாங்க. நான் அதெல்லாம் செய்யறதில்ல, ஆனால் வளர்த்து வச்சுருக்கேன். அப்பப்போ எடுத்து பறிச்சு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருவேன். ஓகே, மறுபடியும் வேறு சந்திக்கலாம். மாட்டாடா.